நிலைவாசல் பூஜை ஒவ்வொரு வீட்டிலுமே நிலைவாசல் என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதனால தான் நம்ம நிலைவாசல் வைக்கும்போது அவ்வளோ சிறப்பான பூஜைகள்லாம் பண்ணி வைக்கிறோம். நிலைவாசல் தான் நம்மளுடைய குலதெய்வம் குடியிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது எல்லாமே நிலைவாசலை தாண்டி தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசலுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை தினங்களில் பூஜை பண்ணி வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. நான் வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி காலையில் பண்ண நிலைவாசல் பூஜை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உருளி உருளியில் தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி வண்ண மலர்களால் அலங்காரம் பண்ணி நம்ம வாசலில் வைக்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற இந்த மலர்கள்லாம் வச்சு நான் இன்றைக்கி உருளியை வந்து அலங்காரம் பண்ணிட்டேன் அழகாக. நிலைவாசல் பூஜை அப்படின்றது ரொம்பலாம் இல்லைங்க. வாசல் நிலைவாசலை பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு நிலைவாசலை அலங்காரம் பண்ணிடணும். பண்ணி முடிச்சுட்டு நம்ம கற்பூரம் தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. நிலைவாசலில் வெளியில் பக்கமாக பார்த்த மாதிரி விநாயகர் ஃபோட்டோவும் உள் பக்கமாக மகாலட்சுமி ஃபோட்டோவும் இருப்பது ரொம்பவே சிறப்பு. ஸோ இப்போ பாருங்கள், நான் என்னுடைய வீட்டு வழக்கப்படி கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். நிலைவாசல் பூஜை பண்ணும்போது மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது. குலதெய்வத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா சுவாமிக்கும் அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நிலைவாசல் பூஜை பண்ணுறதுனால குலதெய்வம் அருள் கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்.